மங்களமா இருக்கும்.
நல்லா இருக்கா? ம்.
பிங்க் வந்து ஃபர்ஸ்ட் ஷிவானி பாப்பா பர்த்டேக்கு ட்ரெஸ் வந்து எடுத்துட்டோம். இந்த கலர் தான் வந்து எடுத்துருக்கோம். எனக்கே நல்லா கரெக்டா இருக்குங்க. நான் எடுத்துக்கவா?
ம்.
இந்த இது பேண்ட் சாலு ஒட்டியாக இருக்குது. பெஸ்ட்டாக பெல்ட் மாதிரி இங்கே அந்த இது கலர் இதில் இதில் கலர் ரெண்டு கலர் ஒட்டியாக இருக்குல்ல.
இடுப்புக்கு வச்சு நானே போட்டுக்கலாம். போடுங்க.
வீடியோவில் அந்த ஸ்டோன்லாம் அப்படியே மின்னுது.
லைட்டுக்கு எதுக்கும் அப்படியே ஜொலிக்குது.
நைட்டுக்கு அப்படி இருக்கு. போட்டு வெளியே இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். உள்ள வந்து பளிச்சுன்னு இருக்கு.
இதான் பார்த்தீங்கன்னா என்னோட பர்த்டே ட்ரெஸ்ஸு. என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பர்த்டே ட்ரெஸ்ஸா?
ஆமாம்.
யார் எடுத்தது?
இதுவும் அம்மாவும் அப்பாவும் தான் போய் எடுத்துட்டு வந்தாங்க.
நான் யாரு?
அதாம்மா அம்மா அப்பா. அப்புறம் ஒன்று எனக்கு முடி வளர்ந்துட்டேன் நிறையா.
ம், முடி நல்லா நீளமாக வளர்ந்துருச்சு.
அம்மாவே கலாய்ச்சிருக்காங்க, சின்ன இத்தினோண்டு முடியல எப்படி தலை பின்னுறது, அதான் இப்போ நிறையா வளர்ந்துட்டு. இப்போ அம்மா இப்போ என்ன சொல்றாங்கன்னா எனக்கு தலையே பின்னதில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
பாப்பா, உன் ஃப்ரெண்டெல்லாம் வந்து உன்னையே பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ சொல்லுங்கம்மா. ஆ, கரிஷ்மா வந்து எனக்கு இப்படி வைக்கா போஸு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கு ஃபோட்டோவுக்கு.
கேக் வெட்ட ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிட்டியா?
ஆயாச்சு.
ஓகே, இப்போ எல்லாரும் வந்தோடனே கேக்கு கட் பண்ண வேண்டியதான்.
ஆமாம், இதுதான் ஹரியோட ட்ரெஸ்.
இது உனக்கும் ட்ரெஸ்ஸா?
இது வந்து பாப்கார்ன் ஷர்ட்.
ம், எங்க பாப்கார்னை காணோம்?
பாட்கான் இருக்காது.
பாப்கார்ன் கிடையாது, பேருமா
ஆ,
இந்த இது மாதிரி இந்த இருக்குல்ல பாட்கான் மேல மாதிரி இருக்கும்ல அது,
ஆமாம்,
அது சொர சொரன்னு.
அதனால பாட்கான்.
அந்த டிசைனுக்காக பாப்கார்ன் ட்ரெஸ் ஆமா அது.
ஆமாம்,
இந்த டிசைனுக்காக இல்ல, இதுக்கு
அப்பா,
அதில் ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்குமா, அதனால ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ரெடி ஆயாச்சா?
இப்போ அடுத்து போய் கேக் வெட்டுறது தான் பேலன்ஸ்.
தர்ஷன் தரத்தும் வந்துட்டாங்க.
சரி, ஓகே, அப்போ வாங்க போகலாம்.
வாங்க போகலாம்.
எங்கள் சிவானி பாப்பாவுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் நாங்கள் கேக்கு வெட்ட போகிறோம்.
அப்படி சாமி. ம் வாங்க. ம் வாங்க.
அது ஒட்டும் ஒட்டும் காஞ்சா நல்லாயிடும்.
ஆமாம் இல்லையா? பிள்ளைங்கெல்லாம் எல்லாருமே வாங்க வாங்க வாங்க. திண்ணூறு வச்சுங்க, பொட்டு வச்சுங்க. பாப்பாவுக்கு கேக்கு வெட்டையில் கேக்கு சாப்பிடலாம். ஆ மங்களமாக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எங்கள் சிவானி பாப்பாவுக்கு வந்து பன்னெண்டாவது பர்த்டே. இந்த பர்த்டேக்கு வந்து சும்மா சிம்பிளாக வந்து நாங்கள் கேக்கு வெட்டி கொண்டாட போகிறோம்.
பெரியப்பா வந்து வெளில போயிருக்காங்க, சித்தப்பா வந்து மன்னார்குடியில் இருக்காங்க. கொஞ்சம் வேலை இருக்கிறனால வர முடியல, அதனால நாங்களே தான் கேக் வெட்டுறோம். பெரியப்பா வந்தோடனே நாங்கள் கேக் எடுத்து கொடுத்துருவோம்.
இப்போ பிள்ளைங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. இப்போ கேக் வெட்டிடலாம்.
பிள்ளைங்க எல்லாம் ஆர்வமாக இருக்காங்க, எப்போ கேக்கு சாப்பிடுவோம் அப்படின்னு. அதனால இப்போ நாங்கள் வெட்ட ஆரம்பிக்க போகிறோம்.
உள்ள வந்து ரோஸ் கலர்ல இருக்கு. ஓ, அண்ணனுக்கெல்லாம் வெட்டி விடு. ஹரி உனக்கும் தான்.
கறி முடிக்கிறானே.
ஹரி நமக்கு மட்டும் கொடுக்கலையான்னு பாக்குறான். நிறைய வாங்கிக்கோங்கப்பா.
ஹரிக்கு முன்னாடி கூட பாரு, ஹரி எக்கி எக்கி பார்த்துட்டு இருக்கிறான்.
இல்லை, ஹரி ஃபுல்லாக சாப்பிடுவான் கடைசியாக. ம்.
ஹரி
இந்த கேக்கு தானே பிடிக்கும், இந்த கேக்கே தான் வாங்க சொல்றது.
ஆமா. ஆ.
ம், பெரிய பீஸா கடிக்கிற ஹரி.
கீழே கொண்டு உள்ள போயிரு, உள்ள போயிரு, ரெண்டு கிலோ பிடிச்சுக்கோ.
புடி. இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் கேக் வெட்டி கொடுத்துடலாம். பிள்ளைங்க எல்லாருமே ஆர்வமாக இருக்கிறாங்க. கேக்கும் வச்சிருக்கிறோம், சாக்லேட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கோம். இப்போ பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்களுக்கும் கொடுத்துடலாம்.
இந்த இருக்கு சாக்லேட்.
இன்னைக்கு வந்து என் பேத்தி சிவானிக்கு வந்து பன்னெண்டாவது வருஷம் பிறந்த நாள். இது எளிமையான முறையில் இன்றைக்கி கேக்கு வெட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறோம். சந்தோஷமாக இருக்குது.
ஹரிக்கு ஒரு பிளேட்ல கொடு. இந்தா.
ஆமா, ஹரிக்கு பெஸ்ட் கொடு.
இந்தா பாப்பா.
அது கொடு.
பிள்ளைங்களுக்கெல்லாம் குட்டீஸை பாருங்க.
ஹரிஷ்மா எங்க நிக்குது? காணோம்.
இந்த ஹரிஸ்.
ஹாப்பி பர்த்டே சவுண்ட் வந்து.
குட்டீஸ் இது யாருப்பா? தங்கச்சி. பாப்பா ஃப்ரெண்டா? அங்க பாருங்க எவ்வளவு பெரிய ஃப்ரெண்டு.
ம் ம்.
பெரியப்பா பெரிய ஃப்ரெண்டுக்கு கொடு பாப்பா.
இந்தாங்க எங்க பெரிய ஃப்ரெண்டு.
ஹரி பாருங்க, எனக்கு கொடு.
ஹரிக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருங்க.
ஏன் என்ன சாப்பிடலையா ஹரி?
இல்ல
ம்.
ஹரி, இந்த சாப்பிடலையிலே கேக்கு.
ஹரி சாக்லேட் வேணுமா? ஒன்னே ஒன்று சாப்பிடு, அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். அண்ணனுக்கெல்லாம் கொடு.
அவ்வளோதானே? இந்த ஆட்டாவுக்கு கொடுத்துரு.
அப்புறம் கொடுக்கலாம்.
நல்லா இருக்கா?
இந்தா.
ம்.
எங்களுக்கெல்லாம் சின்னதா போதும் பாப்பா, சின்ன பீஸ் போதும்.
ஏம்மா
பெரியப்பா கொடு.
இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து சிறப்பாக கேக் வெட்டி முடிச்சாச்சு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து சிவானி பாப்பாவுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
சிவானி பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சூப்பராக வந்து நாங்கள் கேக் வெட்டி கொண்டாடிட்டோம். அத்தான் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலையாக வெளியில் போயிட்டாங்க. அவங்க வர்றதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும், நீங்களே வந்து வெட்டிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்களே வந்து கேக் வெட்டி கொண்டாடிட்டோம்.
என் பேத்தி சிவானிக்கு வந்து இன்னைக்கு வந்து கேக்கு வெட்டி கேக்கு வெட்டிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பண்ணி இது பண்ணிங்க.
ஹரி சொன்னது மாதிரியே சொல்லுங்க.
எங்கள் ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.